முதல்ல நாம நம்ம கண்ணால பார்க்க முடியற, கையால தொட முடியற சொத்துக்களை பத்தி பார்க்கலாம். இதுதான் இங்கிலீஷ்ல real assets அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு திடமான, நம்பகமான முதலீட்டு உலகம்னே சொல்லலாம்.
அப்போ உண்மையான சொத்துக்கள்னா என்ன? ரொம்ப சிம்பிள். நீங்க வச்சிருக்கிற நிலம், உங்க வீடு, உங்ககிட்ட இருக்கிற தங்கம், இது எல்லாமே தான். இதோட மதிப்பு இதுக்குள்ளே இருக்கு. அதாவது ஒரு தங்க கட்டிக்கு மதிப்பு இருக்குன்னா ஏன்னா அது தங்கம். அதுக்கு வேற எந்த கம்பெனியோட லாப நஷ்டமோ தேவையில்ல. அதுக்குன்னு ஒரு உள்ளார்ந்த மதிப்பு இருக்கு.
இதுல முதலீடு செய்யறதால என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாமா? முதல் நன்மை, பணவீக்கத்திலிருந்து ஒரு பாதுகாப்பு. அதாவது நாளைக்கு மத்த பொருட்களோட விலை ஏறினாலும் உங்க நிலத்தோட மதிப்பு குறையாது, அதுவும் கூடவே ஏறும். ரெண்டாவது, உங்ககிட்ட ஒரு வீடு இருந்தா அதுல இருந்து வாடகை மாதிரி மாசம் மாசம் ஒரு நிலையான வருமானம் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க எல்லா பணத்தையும் ஒரே இடத்துல போடாம இப்படி பிரிச்சு முதலீடு செய்ய இது ஒரு சூப்பரான வழி. ஆனா இதுல ஒரு முக்கியமான சிக்கல் இருக்கு.
என்ன?
என்னன்னா, அவசரத்துக்கு பணம் தேவைப்பட்டா இந்த சொத்துக்களை உடனே வித்து பணமாக்க முடியாது.
ம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டையோ நிலத்தையோ விக்கிறதுக்கு மாச கணக்குல, சில சமயம் வருஷ கணக்குல கூட ஆகலாம். அதனாலதான் இதுல லிக்விடிட்டி, அதாவது பணமாக்குற வேகம் ரொம்ப கம்மின்னு சொல்றோம்.
சரி, இதுவரைக்கும் நம்ம தொட்டு உணரக்கூடிய சொத்துக்களை பத்தி பார்த்தோம். இப்போ நாம பார்க்க போறது அதுக்கு அப்படி நேர் எதிர். இத தொட முடியாது, பார்க்க முடியாது. ஆனா இது ஒரு மதிப்புக்கான உரிமையை நமக்கு குடுக்கும். இதுதான் நிதி சொத்துக்கள், அதாவது financial assets உலகம்.